ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரம். தலம் திருவாரூர். பாடல் மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே என துவங்குவது. பண் செந்துருத்தி, ராகம் மத்திமாவதி, தாளம் சதுஸ்ர திரிபுடை ஆதித்தாளம். அதாவது ஒரு லைனுக்கு 16 வரும். மீளா அடிமை உமக்கே ஆளாய் ஒரு 8 வரும், பிறரை வேண்டாதே ஒரு 8, அப்ப நமக்கு 16. ஆதித்தாளம் 2 தடவை போட வேண்டிடும். பாராயண முறையில பாத்தீங்கன்னா விற்றுக்கொள் ஏற்ற ரெண்டாவது பணவுலேருந்து கண்டநடை அப்படியே மாறும். அப்படியே இல்லைன்னா சதுஸ்ர திரிபுடை ஒரு தாளத்துக்கு நம்ம பாடலாம். ஆதித்தாளம் ஒரு தாளம் அப்படியே வந்து உட்காரும். இப்ப நம்ம பாடலுக்கு போலாம். திருச்சிற்றம்பலம்.
மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூலாதீ போல் உள்ளே கலன்று முகத்தாள் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன வாளாங்கிருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. வாளாங்கிருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. விற்று கொள்வீர் ஒற்றி அள்ளேன் விரும்பி ஆட்பட்டே. குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தை ஆக்கி ஏற்று கடியே என் கண் கொண்டே நீரே வழிபட்டே. மற்றை கண்டான் தாராதொழிதால் வாழ்ந்து போதீரே. அன்றில் முட்டார் அடையும் சோலை ஆரூர் அகந்தீரே. கன்று முட்டி உண்ண சுரந்த காளி அவளை போல் என்றும் முட்டா பாடும் அடியார் தங்கண் காணாது குன்றில் முட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதீரே. துருதி உறைவீர் பழனம் பதியா சோற்று துறையாழ்வீர் இருக்கை திருவாரூரே உடையீர் மனமே என வேண்டா. அருதி உடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வருத்தி வைத்து மறுமை பணித்தால் வாழ்ந்து போதீரே. செந்தன் பவளம் திகழும் சோலை இதுவோ திருவாரூர் எந்தம் அடிகேன் இதுவே ஆமார் உமக்காட்பட்டோர்க்கு. சந்தம் பலவும் பாடும் அடியார் தங்கண் காணாது வந்தெம் பெருமான் முறையோ என்றால் வாழ்ந்து போதீரே. திறந்தால் அன்ன செங்கால் நாரை சேரும் திருவாரூர் புணர்ந்தார் கொன்றை பொன்போல் மாலை புரிபொன் சடையீரே. தனதால் இன்றி தாம் தாம் மெலிந்து தங்கண் பேணாது மனத்தால் வாழி அடியார் இருந்தால் வாழ்ந்து போதீரே. ஆயம் பேடை அடையும் சோலை ஆரூர் அகத்தீரே. ஏயம் பெருமான் இதுவே ஆமார் உமக்காட்பட்டோர்க்கு. மாயங்காட்டி பிறவி காட்டி மறவா மனங்காட்டி காயங்காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. கழியாய் கடலாய் கடலாய் நிலனாய் கலந்த சொல்லாகி இழியா குலத்தில் பிறந்தோம் உம்மை இகழாதேத்துவோ. பழிதானாவது அரியீரடிகேன் பாடும் பத்தரோ. வழிதான் காணாதணையில் இருந்தால் வாழ்ந்து போரீரே. தேயோடேனும் பிரிவொன்று இன்னாது என்பர் பிறரெல்லாம் காய்தான் வேண்டீர் கனிதான் அன்றோ கருதி கொண்ட கால் நாய்தான் போல நடுவே திரிந்தும் உமக்காட்பட்டோர்க்கு. வாய்தான் திரவி திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. செருந்தி செம்பொன் மலரும் சோலை இதுவோ திருவாரூர் பொருந்தி திருமூலட்டானமே இடமா கொண்டீரே. இருந்தும் நின்றும் கிடந்தும் உம்மை இகழாதேத்துவோம். வருந்தி வந்தும் உமக்கொன்றுரைத்தால் வாழ்ந்து போதீரே. வருந்தி வந்தும் உமக்கொன்றுரைத்தால் வாழ்ந்து போதீரே.
காரூர் கண்டத்து
என் தோள் மூக்கண் கலைகள் பலவாகி
ஆரூர் திரு
மூலட்டானத்தே அடிபேராரூரன்
பாரூரறிய
என் கண் கொண்டீர் நீரே வழிபட்டீ.
வாரூர் முலையாள்
பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே.
வாரூர் முலையாள்
பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே. வாழ்ந்து போதீரே.
திருச்சிற்றம்பலம்.